சபரி, சாப்பிட போலியா?
இல்லைங்க, கொண்டு வரல, வெளியே போய் தான் சாப்பிட்ணும்.
சரி வா, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ஐயோயோ வேணாங்க, உங்கள் மாமா பார்த்தா அவ்வளோதான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சாப்பிடு.
நான்வெஜ் இல்லை,
ஆ, ஏதோ கொடுக்குறனேன்னு சாப்பிட்றது இல்லை.
போதும். ம்,
ம், சாப்பாடு எப்படி இருக்கு?
ஓகே தான், கொஞ்சம் சுமார் தான்.
ஓ, உனக்கெல்லாம் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சமைச்சு கொடுத்தாதான் புரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீ சாப்பிட வேணாம், கொடு. நீ போய் கடையில வாங்கி சாப்பிடு.
ஏங்க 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 சும்மா சொன்னாங்க. சொல்ல போனால் உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. எங்கள் அம்மா சமைக்கிறதை விட ஒரு படி மேலே தான் இருக்குது.
உடனே அப்படியே உருட்டி தள்ளிடுவியே, மூடிட்டு சாப்பிடு. சபரி,
ஆ
இன்னைக்கு ஈவினிங் நம்ம வெளியே போலாமா?
போகலாம், ஆனால் எங்கே?
ஏன் எங்கன்னு சொன்னாதான் வருவியா?
ஐயோ, குக்கர் விசில் விட ஆரம்பிச்சிட்டாலே. எங்கே போகிறங்கிறதா முக்கியம், யார் கூட போகிறங்கிறதா முக்கியம். நீ கூப்பிட்டா நான் எங்கே வேணாலும் வருவேன்.
மவனே வரலனா தான் இருக்கும் உனக்கு.
ஏங்க நான் உன்னை கேட்கவா?
என்ன, நான் எதுக்கு உனக்கு ஓகே சொன்னேன்னு கேட்க போறியா?
அதே தான்.
அதுவா, நாளை பின்ன எங்க வீட்டுல வேற ஏதாச்சும் மாப்பிள்ள பார்த்தா நீ பிரச்சனை பண்ண மாட்டேன்னு தோணுச்சு, அதான்.
எதை?
சரி சரி, வாயை பொளக்காத, சும்மாதான் சொன்னேன்.
ஏங்க விளையாட்டு கூட அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம்.
ஐயோ, மேனேஜரு.
அடங்குனியா.
தாய் மாமா.
மேனேஜருங்க.
ஐயோ, இது ஆபீஸ் இல்லடா மடையா. என் தாய் மாமா.
இந்த நேரத்துல கேட்கலாமான்னு தெரியல, உங்களுக்கு தாய் மாமானா எனக்கு என்ன முறை ஆகுது?
அத நான் சொல்றேன்டா.
மாட்டணும்டா.
மாட்டணும்டா.